ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கருப்பு நாளா நான் ஜூன் பன்னெண்டு தான் சொல்லுவேன். இந்திய வரலாற்றுல இப்படி ஒரு விபத்து நடந்ததே கிடையாது. அகமதாபாத்ல இருந்து லண்டன் புறப்பட்ட Air India one seven one அப்படிங்கிற விமானம் புறப்பட்ட வெகு சில வினாடிகள்லே விமானம் விபத்துக்குள்ளாயிடுச்சு. இதுல இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் பயணிச்சிருந்தாங்க. அதுல இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. இந்த விமானம் விழுந்த இடம் என்ன தெரியுமா? பிஜே அப்படிங்கிற அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் விடுதியில விழுந்திருக்கு. இதுல இருபத்தி நாலு மருத்துவ மாணவர்கள் இறந்துட்டாங்க. இன்னைக்கு நீட் அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயத்தை தேர்ச்சி பெற்று எப்படியாவது நம்ம ஒரு மருத்துவராயிடலாம் அப்படின்ற ஆசைகளோடையும் கனவுகளோடையும் இருந்த மாணவர்கள் இன்னைக்கு இறந்துட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மயிர் வாழ்க்கையா இது அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. இருநூத்தி நாற்பத்தி ஒரு பயணிகள் இறந்துட்டாங்க. இந்த விபத்துக்கு முக்கிய காரணமா என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? விமானம் வந்து நெடுந்தூர பயணம் செல்லக்கூடிய விமானம். அதனால கிட்டத்தட்ட நூறு டன் எரிபொருளை நிரப்பிட்டு போயிருக்கு. அதனால விழுந்த உடனே அந்த எரிபொருள் வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தை பெருசா சேதப்படுத்தியிருக்கு. இதனால இருநூத்தி நாற்பத்தி ஒரு பயணிகள் இறந்து கறிக்கட்டை ஆயிட்டாங்க. இதுல பிஞ்சு குழந்தை, குடும்பம், பெரியவங்க, வயசானவங்க அப்படின்னு சொல்லி அத்தனை உயிர்களும் சாம்பலா போயிடுச்சு. கண்டிப்பா இதை பார்த்தா யாருமே அழாம இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கான ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய விபத்து தான் இது. இந்த விபத்து எப்படி நடந்தது அப்படிங்கிறத பிளாக் பாக்ஸ் அப்படின்ற கருப்பு பெட்டியை எடுத்து சோதனை பண்ணாதான் தெரியும். இன்னைக்கு மதியம்தான் அதை எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அது சோதனை பண்ணி எதனால் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு சில நாட்களில் வெளியிடுவாங்க. டாடா குடும்ப தலைவர் ஏர் இந்தியா நிறுவனம் அவங்களோடது தான். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விபத்தில் இறந்த ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விமானம் விழுந்த அந்த கட்டிடம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நாங்கள் புதுப்பிச்சு கட்டி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, என்னடா வாழ்க்கை இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லணும்னு தோணுது. கோபம், சண்டை, சச்சரவு, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எல்லாரும் அன்பாக இருக்கிற கொஞ்ச நாட்களில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த மாதிரியான விபத்து இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு அரசாங்கம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மாதிரியான விபத்து இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது அரசாங்கம் பொறுப்பேற்று அதுக்கேற்ற முன்னேற்பாடுகளை செய்யணும் அப்படின்றது மக்களோட வேண்டுகோளாக இருக்குது. இதை பற்றின முழு காணொளி எப்படி இந்த விபத்து நடந்தது அப்படிங்கிறத முழுசாக இன்னொரு காணொளியில் நம்ம சேனலில் போடுறோம். நன்றி.